இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 313 959. இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 509. ஸோ 14/2/2024 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 243 485. சரிங்களா? ஸோ இந்த 485க்கு எந்த மாதிரி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று 585, இன்றைக்கி 485. பட் நம்ம எப்படி கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம். சரிங்களா? மிஸ்ஸிங் நம்பரில் நமக்கு 1ஆம் நம்பர் வந்துச்சு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 962 அன்சோல்டு போணுச்சு. ஸோ அதனால் நம்ம இது பண்ண முடியாது. பட் நம்ம 5ஆம் நம்பர் மிஸ்ஸிங் நம்பரில் வந்துச்சு அப்படின்னா ஏற்றிக்க சொல்லியிருந்தேன். ஸோ 5ஆம் நம்பர் நம்ம கொடுத்த மாதிரி கலராகவும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? சி போர்டு வந்து மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் 8ஆம் நம்பர் நம்ம இங்கே ரிப்பீட் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ பிசி வந்து சிங்கிள் போர்டில் வந்து நம்ம பிசி வந்து 8 5 பாஸ் பண்ணியிருக்கோம். அதேமாரி ஆல் போர்டில் எனக்கு 5ஆம் நம்பர் தான் வருன்றதையும் மார்க் பண்ணியிருந்தேன், வந்திருக்கு. சப்போஸ் இது கூட சேர்ந்தால் 4ஆம் நம்பர் சேருன்னு சொல்லியிருந்தேன், அந்த பேர் வந்திருக்கு. சரிங்களா? 4 5 பேர் வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறேன். ஸோ இங்கே கூட நான் வந்து 58 போட்டேன். சரிங்களா? 58 நேற்று கொடுத்துருந்தோம், 85 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி 58 மட்டும் போயிருந்தேன். திருப்பி வைப்பாங்கன்னு பார்த்தேன், அப்படியே வந்துருச்சு. சரிங்களா? ஸோ அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3Dயில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 598ன்னு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 582ன்னு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 985 285ன்னு சொல்லிட்டு நமக்கு பாக்ஸ் போட்டால் ஒரு பிசி வந்து பாஸ் ஆகிருக்கும். சரிங்களா? சிங்கிள் போர்ட்லேயும் பாஸ், இங்கேயும் பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து நம்ம ஒரு 3Dயை விட்டுட்டோம். சரிங்களா? ஜஸ்ட்டு மிஸ் தான். நம்ம அந்த நம்பர் கொடுத்துருந்தோம். என்ன நம்பர் கொடுத்துருக்கோம் இங்கே பாருங்கள், 475ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? 475ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? இதில் ஏசி பாஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து 85 ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஏன் ஜஸ்ட் மிஸ்ஸில் போச்சு? நேற்று அடித்ததுனால திரும்ப வராது அப்படின்னு நினச்சோம். 2 3 அன்சோல்டுனால அப்படி ஆயிடுச்சு. இல்லைனா மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம 968 கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இதே நம்பர் தான் திரும்பவும் வந்திருந்தது. 4 5 பேட்டர்னே தான் வந்திருந்தது. எப்படி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். 4 5 கொண்டு போவோமா இது பண்ணுறோம் நம்ம அங்கேயுமே.
சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண அளவுக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக ஒரு வின்னிங் தரோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிருந்தீங்க, வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். 93 45 88 51 07 அப்படின்னு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம். நாளைக்கு ஒன்றான guessing பார்த்துடலாம். சரிங்களா? நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு. சரிங்களா? சிங்கிள் போர்டில் நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 4 4 1 6 9ஆம் நம்பர் வந்து சப்போர்ட்டுக்கு போகிறேன். சரிங்களா? அதேமாதிரி பி போர்டில் 6 2 0 5ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு போகிறேன். சி போர்டில் 6 3 9 2 1 4ன்னு கொடுத்துருக்கோம். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு அதை முடிவு பண்ணலாம். ஸோ ஸ்பெஷல் சி போர்டில் பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்ததே தான். சரிங்களா? எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நம்ம அடித்தா மட்டும் தான் அதை மாற்றும். என்ன பாருங்கள், நேற்று கொடுத்தது தான் 6 2 7 0 தான் கொடுத்துருக்கோம். ஸோ நேற்று கொடுத்தது தான் இங்கேயும் வரும். ஏன்னா 85 தானே அடிச்சிருக்கு. நம்ம சி போர்டு தானே வந்து தனியாக இது மேப் பண்ணுறோம். சரி, அப்படி பார்க்குறப்ப 6 2 7 0ன்னு வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து நம்ம நேற்று எடுத்த மாதிரி தான் 6 2 9 1 அப்படியே வந்திருக்கும். சரிங்களா? மாறி இருக்காது, நம்ம நேற்று கெஸ்ஸிங்கே தான். சரிங்களா? 6 2 9 1 வந்திருக்கும். 5ஆம் நம்பருக்கு பதிலாக 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? அடித்தா 3 8 அந்த மாதிரி பேர் போனவங்க. ஸோ அதை நம்ம பார்த்துக்கலாம், மிஷின் நம்பர் அந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ அதை வந்து ஃபைனல் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஃபைனல் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 2 9 3 1ன்னு கொடுத்துருக்கேன். 8 கொடுக்குறேன். நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் அதை இது பண்ணிக்கலாம். இங்கே நான் மென்ஷன் பண்ணிட்டேன் நான் அதை. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு நம்ம ஒரு ஆல் போர்ட் கவுண்டானதை வரலாம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கும் ஒரு டபுள்ஸ் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா 85 அப்படின்னு வந்தப்போ 99ன்னு வந்தப்போ ஸோ நாளைக்கு ஒரு டபுள்ஸ் மாதிரி தான் வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 77 வருது. சரிங்களா? 83 வருது. ஸோ அதேமாதிரி 78 75 வருது. வேணால் நீங்கள் ஒரு 71ம் போகலாம். சரிங்களா? அது எழுதிடுறேன் நீங்கள். அதேமாதிரி 42 வருது, 44 வருது. சரிங்களா? 4 4 வந்திருக்கு, 7 7 வந்திருக்கு. ஸோ அதேமாதிரி 71 இங்கே எழுதியிருக்கேன் கீழே. சரிங்களா? மேலே சொல்லிட்டு பட் எழுதியிருக்கேன். 71 11 வந்திருக்கு. சரிங்களா? அதேமாதிரி 96 இன்றைக்கி கொடுத்த அதே தான் 968 அடித்த அந்த 96 வந்திருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா திருப்பி வைப்பாங்கன்னு ஒரு ஃபீல் ஆனிச்சுன்னா 69 வச்சுக்கோங்க. அதேமாதிரி 67. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. ஸோ இதில் இன்னொன்று நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, ஸோ 1 1 நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம 1 1 6 6 2 2 8 8ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா 1 1 கொடுத்ததுனால நான் அடுத்த டபுள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6 6 போகிறேன். அது ஏன்னா உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? 6 6 இருக்கும். அதேமாதிரி 2 2 இருக்கும். சரிங்களா? 6 6 2 2 இருக்கும். சரிங்களா? 1 1 நம்ம மேலே கொடுத்தாச்சு. இதுக்கு அடுத்த நாள் அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னாலுமே 246 தான் வந்திருக்கு. 4 6 6 4 பேட்டர்ன் தான் வந்திருக்கு. அதை வளைச்சி வளைச்சி அடிச்சிட்டாங்க. ஸோ திரும்பவும் வருமானு தெரியல. அதனால் வந்து 6 4 தனியாக பிரித்து கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? 4ஆம் நம்பரும் டபுள்ஸில் கொடுத்துருக்கேன், 6ஆம் நம்பரும் டபுள்ஸில் கொடுத்துருக்கேன் நான்.
இல்லை அவங்க அடுத்தது வேறு பேர் எதாவது போகணும் அப்படின்னு இது பண்ணாங்கன்னா, ஸோ நமக்கு ரெண்டு அடுத்த பேர் பார்த்திங்கன்னா ஒரு 3 3 தாங்க இருக்குது. சரிங்களா? நான் வருஷம் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, இருக்கிறதான் கொடுக்குறேன். நம்ம ஷார்ட்கட் பார்த்துட்டு இதை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த நேற்று வந்து அதே நம்பர் தான். இது எக்ஸ்ட்ரா வந்து நான் 8 8 போயிருந்தேன், இங்கே 3 3 கொடுத்துருக்கேன் பவர் எடுத்து, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம். ஆல்போர்ட் பார்த்துட்டு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை வச்சு நம்ம சிங்கிள் போர்டு மேட்ச் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் 4 6க்கு போகிறேன். சரிங்களா? 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் போகிறேன். ஏன்னா அதான் அதிக டபுள்ஸ் வந்திருக்கு. இது கூட ஒரு 1ஆம் நம்பர் சேர்ந்து வரலாம், 1ஆம் நம்பரோ 7ஆம் நம்பரோ சேர்ந்து வரலாம். அப்படி தான் நம்பர்ஸ் அதிகமாக நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கூட ஒரு 7ஆம் நம்பரோ அல்லது 1ஆம் நம்பரோ, சரிங்களா, இதனுடைய பவர் தான், கட் நம்பர் பவர் தான் சேர்ந்து வரலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ போர்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன் நான். அதுக்கு முன்னாடி வச்சு சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம், அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ரெண்டே நம்பர் தான் போகிறேன், 4 1 போகிறேன். சரிங்களா? 4ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 4 1. ஸோ 6ஆம் நம்பரும் வருதுங்க, மார்க் பண்ணுறேன். பட் இருந்தாலும் இந்த ரெண்டு நம்பருக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். அதேமாதிரி பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் நமக்கு நிறைய நம்பர் வந்திருக்கு. ஸோ இருந்தாலும் நம்ம போகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. 3 நம்பர் போகணும், இந்த 3 நம்பருமே போகிறேங்க நான். சரிங்களா? அதில் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி தரேன். ஸோ மற்ற நம்பர் நீங்கள் பார்க்காம விட்டுற வேண்டாம். சரிங்களா? 3மே பண்ணிட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு 2 0 அந்த பேட்டர்ன் போகலாம். சரிங்களா? 2 0 அந்த பேட்டர்ன் போகலாம் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? ஏன்னா நான் மார்க் கூட பண்ணி விட்றேன் 2 0, ஏன்னா அந்த இடத்துல சொல்லியிருக்கேன் நான். ஸோ 6ஆம் நம்பர் 8ன்னு அடித்தா கண்டிப்பாக ஒரு 6ஆம் நம்பர் வரணும். ஏதாவது ஒரு போலில் நாளைக்கு 6ஆம் நம்பர் கன்ஃபார்மாக இருக்கணும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். அது 6 டபுள்ஸாக கூட இருக்கலாம், டபுள்ஸாக வருது ஒரு இடத்துல கொடுத்துருக்கேன். அதேமாதிரி சி போர்டு வந்து உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். அதான் பாருங்கள், சி போர்டுலேயும் ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஏதாவது கொடுத்துருப்பேன் நேற்றுமே நம்பர். சரிங்களா? ஸோ 6ஆம் நம்பர். ஸோ 6ஆம் நம்பருக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். சரிங்களா? அதேமாதிரி இங்கே இருக்கிற 1ஆம் நம்பருக்கு அடுத்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் நான். சரிங்களா? 6 1 இந்த 2 in 1 தான் அடிக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு guessing வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருக்கு. ஸோ 6 1. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற அந்த 3ஆம் நம்பருக்கு போகிறேன். 8ஆம் நம்பர் நம்ம மிஷின் நம்பரை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம 8 யூஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் அதுங்க இருக்கட்டும், அதனுடைய பவர் தான்றதுனால கொடுத்துருக்கேன். 3 நம்பர். ஸோ இன்னும் 2 நம்பர் தான் நான் மேட்ச் பண்ணும் உங்களுக்கு. சரிங்களா? 2 9. ஸோ 9ஆம் நம்பரும் அப்படியே ரிப்பீட் இறங்குது. சரிங்களா? 9ஆம் நம்பர் ரிப்பீட் இறங்குது. இருந்தாலும் நான் 2ஆம் நம்பருக்கு போகிறேன் நான். சரிங்களா? 2ஆம் நம்பருக்கு போகிறேன். நேற்று எப்படியே ஒரு 5ஆம் நம்பர் நான் மார்க் பண்ணணும். அதே மாதிரி இன்றைக்கி நான் ஒரு 9ஆம் நம்பர் மார்க் பண்ணுறேன். ஏன்னா அது ரிப்பீட் நம்பர். நேற்று அதே சொல்லி தான் மார்க் பண்ணேன். சரிங்களா? அதான் அடிச்சது.
சரிங்களா? 5 அப்படின்றது வந்து ஏற்கனவே அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அதனோட ரிப்பீட் நம்பர் கணக்கில் வருது, வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். இல்லை மிஸ் நம்பர் அடித்தா அதை விட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அதே மாதிரி இங்கே 9ஆம் நம்பர் ரிப்பீட் நம்பர். சரிங்களா? அதனால் வந்து அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் பாருங்கள், மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு நம்பர் அடிச்சிச்சுன்னா நீங்கள் அதை மாற்றி ஏற்றிக்கோங்க. ஸோ நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 1ஆம் நம்பர் கூட இறங்கலாம், திரும்ப அதே மாதிரி மிஸ் நம்பர் இறங்கலாம். ஸோ அப்படி இறங்கும்போது நீங்கள் 9ஆம் நம்பரை வச்சுக்கோங்க, கணக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா நேற்று கொடுத்த அதே ஆர்டர் தான் கொடுக்குறேன். ஸோ 1ஆம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷனாக வந்து 6ஆம் நம்பர் கொடுக்குறேன், செகண்ட் ஆப்ஷனாக போகிறேன், தேர்ட் ஆப்ஷனாக 3ஆம் நம்பர் போகிறேன், நாலாவது ஆப்ஷனாக தான் வந்து 2ஆம் நம்பர் போகிறேன். 9ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் இருக்கட்டும், சப்போர்ட்டில் கொடுத்துருக்கேன். மிஷின் நம்பரில் கண்டிப்பாக இந்த 4 நம்பரில் ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா அந்த 9ஆம் நம்பர் வச்சு ப்ளே பண்ணிக்கலாம். சரிங்களா? பண்ணணும், அதை நான் உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துட்றேன் நான். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஏபிபிசி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், 3D number. அதுக்கு மட்டும் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ 4D நம்பராக கொடுத்துருக்கேன் 8675, அதான் 675. சரிங்களா? ஸோ நான் இன்றைக்கி 475 நேற்று போயிருந்தோம். ஸோ அதே இதில் தான் 675 போகிறேன், நாளைக்கு எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதேமாரி 09 707. சரிங்களா? 707 3D மட்டும் பாருங்கள். அந்த 4D வேணுங்கிறவங்க எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் தான் டி நம்பர் வரும். கன்ஃபார்மாக நமக்கு ஒரு நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் 4D play பண்ணுறப்ப அந்த நம்பர் எடுத்துக்கலாம், டி நம்பர் எடுத்துக்கலாம். இருந்தாலும் ஃபுல்லாக கொடுத்துட்றேன் நான். சரிங்களா? ஏன்னா இதில் உள்ளாக்கிற நம்பர் 097 கூட வரலாம், அந்த மாதிரி இல்லை 970 கூட வரலாம், அப்படி தான் வரும். அதுக்காக தான் அது கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 97 83. சரிங்களா? 873. சரிங்களா? சரி, 783. அதேமாதிரி 271 வருதுங்க, பார்த்துக்கோங்க. 82 71 271 3D number. அதேமாதிரி 54 62, இது அடுத்த நாள் அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா? 462 திரும்ப திரும்ப வளைச்சி அடித்தாங்களா அந்த ரிசல்ட் இருந்தாலும் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு நம்பர் பவர் எடுத்து வரலாம், 9ஓ 7ஓ அந்த மாதிரி வச்சு வரலாம். ஸோ அதை பார்த்துக்கலாம். மிஸ் நம்பர் வந்தப்பறம் அதை பேசிக்கலாம். பாருங்கள், டி நம்பர்ல எல்லாம் 9 8 தான் அதிகம் வந்திருக்கு. 98 79. சரிங்களா? 879 நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு 3D மட்டும் நான் மார்க் பண்ணியிருக்கேன், 3D மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸோ 3D numbers மட்டும் தனியாக நான் மேட்ச் ஆனதை எடுத்து கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? 3D numbers மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 887 7 7 டபுள்ஸ் கொடுத்துருந்தேன், இங்கேயும் 7 0 7 கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ பேட்டர்ன்லாம் ஒன்றே தான். ஸோ உள்ளே இருக்கிறது 0க்கு பதிலாக 8 போயிருக்கேன். சரிங்களா? நீங்கள் வேணால் 8க்கு பதிலாக ஒரு 3 வச்சு ப்ளே பண்ணலாம். அதேமாதிரி 2 1 1 சொல்லியிருக்கேன். சரிங்களா? நேற்று ஷார்ட்கட்லேயும் 2 1 1 வந்திருந்தது நமக்கு. இதை பாருங்கள், 0 1 1 வந்திருந்தது நமக்கு. ஸோ அதை வச்சு தான் திரும்ப எடுத்திருக்கேன். 1 1 6 1 நான் நீக்கி கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல ஹிட்டு கொடுக்கும். 2 1 1. அதேமாதிரி 783 கொடுத்தா அதேமாதிரி 883 கொடுத்துருக்கேன். ஸோ 83 பிசியாவது ட்ரை பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அதேமாதிரி 740 நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்திருக்கு 741 வந்திருக்கு. முடிஞ்சால் அந்த 214 போடுங்கன்னா நம்ம 3D வாங்கணும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன் நான்.
ஜஸ்ட்டு கொஞ்சம் உல்ட்டா பண்ணி போகிறோம். அதேமாதிரி 424 பார்த்துக்கோங்க. 4 4 டபுள்ஸ் வந்தால், 7 7 டபுள்ஸ் வந்தாலும் இப்படி வருது, 4 4 வந்தாலும் வருது. அதேமாதிரி 6 6 வந்தாலும் எப்படி வருன்றதை பார்த்துக்கோங்க. ஏசியில் தான் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்துக்கலாம். ஏன்னா ஏசியில் தான் இப்போ இறங்குற மாதிரி தெரியுது நமக்கு, அந்த மாதிரி தான் அமைஞ்சிட்ருக்கு. அதுக்காக சொல்கிறேன். அதேமாதிரி 906 ஒரு நல்ல நம்பர் பார்த்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படியே வந்து ஒரு 5க்கு 0, ஒரு 6 9 அந்த மாதிரி பேட்டர்ன் அவங்க இறக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? ஆனால் இந்த நம்பர் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் ரிப்பீட்டட் நம்பர்ஸ். சரிங்களா? ரிப்பீட் நம்பர்னால் நேற்று வந்திருக்கு, 2-3 நாளாக வந்துட்டுருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி 8 8 வருது. சரிங்களா? 3 8 8ன்னு வருதுங்க. 8 8 பிசிஆர் ட்ரை பண்ணிடுங்க. அதேமாதிரி 0 0 3. சரிங்களா? அதேமாதிரி 946 இதுவும் ஒரு பிசிஆர் ட்ரை பண்ணிடுங்க. 752. ஸோ இந்த மாதிரி தான் வந்திருக்கு. நம்ம ஷார்ட்கட் பார்த்துட்டு நம்ம இந்த இதில் என்ன மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் இங்கே போகிறேன். என்னென்னா வந்து 485ன்னு இருக்குது. இதை வந்து நான் 4 ஒரு 8 பேர் எழுதுகிறேன். அதேமாதிரி 4 ஒரு 5 பேர் எழுதுகிறேன். புரியுதுங்களா? டபுள்ஸ் அப்படின்னா அந்த மாதிரி எழுதலாம். ஏன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 9ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து ஒரு 9ஆம் நம்பரை வச்சுக்கலாம். சரி, 5ஆம் நம்பர் வச்சுக்கிட்டு 9 9ன்னு வைக்கலாம். சரிங்களா? இல்லை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ 8 அதனுடைய கட் நம்பர் 5 9 அப்படின்னா கண்டிப்பாக அடுத்ததாக வரக்கூடிய நம்பர் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 1 இல்லை 4 4 தாங்க இருக்கணும். சரிங்களா? ஸோ இதுலேருந்து ஒரு ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா போன வீக்கு 5, இந்த வீக்கு 4. அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு 3ஆம் நம்பர் ஏ போர்டு வரலாம். சரிங்களா? 3ஆம் நம்பர் ஏ போர்டு வரலாம். இந்த 3ஆம் நம்பர் கூட, சரிங்களா, இந்த 3ஆம் நம்பர் ஏ போர்டாக வரலாம். இந்த 3ஆம் நம்பர் கூட கண்டிப்பாக வந்து ஒரு 1 1 அப்படி இறங்கலாம். இல்லை இந்த 3ஆம் நம்பர் கூட ஒரு 4 4 இறங்கலாம். இதுதான் வந்து இந்த லாஸ்ட் வீக் 2 ரிசல்ட்டுக்கு உண்டானது இதுக்கு போடுறேன். சரிங்களா? அடுத்து நம்ம இன்னொரு இது இன்னொன்று போடுவோம். அடுத்த நாள் ரிசல்ட் வச்சு நம்ம போடுவோம். சரிங்களா? அடுத்த நாள் வச்சு ரிசல்ட்டு போடுறப்ப நம்ம அதை எழுதிடலாம். ஃபுல்லாக அதை இங்கே எழுதுறேங்க, இடம் இல்லை, அதனால் இங்கே வந்துடுறேன் நான். ஸோ அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற நம்பர் எடுத்துக்கிறேன், 5 9 9. சரிங்களா? இந்த last week result doubt வேணால் பார்த்துக்கோங்க, லாஸ்ட் வீக் ரிசல்ட். அதேமாதிரி இங்கே ஏற்கனவே நம்ம போட்ட மாதிரி அந்த 4 8 8 இருக்கட்டும். ஸோ 4 5 5 இருக்கட்டும். ஸோ அதே பேட்டர்ன் தான் வரும். அதில் தான் வந்து நான் உங்களுக்கு வந்து 1 3 1 1ன்னு கொடுத்துருந்தேன். சரிங்களா? அப்புறம் 6 2 2ன்னு போகுது இந்த இடத்துல. ஸோ 8ஆம் நம்பர் அப்படின்னு பார்த்தா வந்து 5 4னா ஒரு 6ஆம் நம்பர் போனால் எப்படி வரும்? அங்கே 3ஆம் நம்பர் வச்சு போட்டால் ஒரு 6ஆம் நம்பர் போனால் 6 2 2 இங்கே ஒரு நம்பர் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் மேட்ச் பண்ணணும். அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 246ன்னு வரும். சரிங்களா? 246னா 2 4 4 2 6 6 இந்த மாதிரி தான் வரும். இதை தான் வந்து அவங்க பிரித்து தான் அடிக்கணும். சரிங்களா? அதனால தான் 4 4 6 6 போயிருக்கோம். இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 4 5 6 வந்திருக்கும். கரெக்டுங்களா? ஸோ 4 5 டபுள்ஸு 6 7 இல்லை 8 9க்கு. அப்போ வந்து அதனால தான் அந்த 7 7 நான் போகலான்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? 7 7 அது கூட வந்து நம்ம என்ன நம்பர் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 2 4 ஒரு 6ஆம் நம்பரோ அந்த மாதிரி, இல்லைன்னா 5ஓட பவர் 0 அந்த மாதிரி. சரிங்களா? 6ஆம் நம்பரோ இந்த மாதிரி போகலாம். 0 7 இந்த மாதிரி தான் போகலாம். ஸோ இதை தான் நம்ம இங்கே மேட்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 707ன்னு மேட்ச் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நான் திரும்ப எடுத்து எழுதிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அங்கே மேலே கண்டுபிடிச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 1 1ன்னு ஒரு நம்பர் கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? அடுத்தது வந்து 3 4 4ன்னு ஒரு ஷார்ட்கட் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே ஒரு 6 2 2ன்னு எடுத்திருக்கோம். அதை விட்டிங்கன்னா ஸோ 6 7 7ன்னு எடுத்திருக்கோம். ஸோ டபுள்ஸ் பேட்டர்னே தான் எல்லாம் எடுத்திருக்கோம். அதை விட முக்கியமான ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 0 7 7ன்னு எடுத்திருக்கோம். இதை தான் நம்ம இங்கே 707ன்னு மேட்ச் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த இதை தான் நம்ம வந்து 707 அப்படின்னு மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து 7 7 பேர் நீங்கள் ப்ளே பண்ணிடுங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்திருக்கு. நம்ம ஷார்ட்கட்லேயும் 7 7 தான் வந்திருக்கு. சரிங்களா? அந்த 7 7 பேர் ப்ளே பண்ணிடுங்க. 7 7க்கு அப்புறமேட்டு நம்ம 4 4 கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதான் இங்கே பாருங்கள், 4 4 கொடுத்துருக்கோம். அதை மார்க் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. 7 7 4 4 1 1. சரிங்களா? டபுள்ஸ் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா 1 1 2 2 மட்டும் இங்கே கீழே கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? நான் 6 6 ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். டபுள்ஸ்னாவே இந்த நம்பர் தாங்க. இதை தான் நான் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? இதை வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. மிஷின் நம்பரில் இறங்கிடுச்சுன்னா நம்ம மாற்றி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் கால்குலேஷன் பக்காவாக எடுத்து கொடுத்துட்றேன் நான். ஸோ ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நான் திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.